பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவர்க்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி. விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி 21, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி. மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது ஒவ்வொரு காலத்திலும் மகான்கள் பிறந்து கொண்டே இருக்கின்றார்கள். மக்களுடைய பிணிகள் தீர்ப்பதற்காகவும் உலக மக்கள் உலக உயிர்கள் நலமடையவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றி நாம் ஒரு முறையாவது நினைத்து பார்க்க வேண்டும். அனுதினமும் அவர்களுடைய கருத்துக்களை செயல்பாட்டில் ஓரளவாவது கொண்டு வர வேண்டும். அதுவே நற்பலனாகும். அதாவது இந்த பதிவில் நான் வெளியிட இருப்பது திருக்குறள் ஏற்கனவே எழுத சொல்லி இருந்தேன். அதில் 1330 குறளும் படித்து பார்த்து எழுதி குறளும் பொருளும் ஒரு நாளைக்கு 28 என 48 நாட்கள் உணவு ஒழுக்கம் கடைபிடித்து செயல் வழி கல்வியாக வர சொல்லி இருந்தேன். அதற்கான சான்றிதழ்கள் வழங்கப்படும் என்று கூறியிருந்தேன். அதற்கான நேரம் வரும்போது அந்த சான்றிதழ்கள் தரப்படும். தற்போது அடித்தளம் அமைத்தல் கல்வி 2 வருட பயிற்சி, அதில் முதல் முறையாக செயல்வழி கல்வியாக அடித்தளம் அமைத்தலுக்கான பயிற்சி துவங்க உள்ளது. இதுவும் 48 நாட்கள் தான். அதாவது அவரவர் பணியை வீட்டில் இருந்தவாறு எப்படி செயல்பட வேண்டும் மற்றும் சில பதிவுகள் அலைபேசி எண் மூலமாக வாட்ஸ்அப் குழுவில் அனுப்பப்படும். அவர்கள் அந்த பதிவுகளை பார்த்து இதே போல் திருக்குறள் எழுதியதை போல் காலையில் ஒரு பதிவு, அதே போல் மாலை இரவு ஒரு பதிவு எழுத வேண்டும். எழுதி முடித்த பிறகு 48 நாட்கள் கழித்து என்னிடம் ஒப்படைக்க வேண்டும். 2 சான்றிதழ்களையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பகுதி நேரம் கடைபிடித்தல், அடித்தளம் அமைத்ததில் ஒரு சாதாரண ஒரு அடிப்படையான விஷயம் நேரம் கடைபிடித்தல், உணவு உண்பது, நீர் அருந்துவது என்பதற்கான ஒரு குடிநீர் எப்படி அருந்த வேண்டும், எந்த நேரத்தில் அருந்த வேண்டும், எந்த நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை சாதாரண அடிப்படையான ஒரு விஷயத்தை செயல் வழியில் 48 நாட்கள் அவரவர் வீட்டிலிருந்தே இந்த பயிற்சியை கடைபிடிக்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் எமது அலைபேசி எண் அங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உரையாடி ஏற்கனவே திருக்குறள் 48 நாள் பார்த்து குறளும் பொருளும் பார்த்து 1330 குறளும் எழுதியவர்கள் மட்டுமே இதில் கலந்து கொள்ள முடியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றபடி வேற யாருக்கும் இதில் சேர வாய்ப்பு இல்லை என்பதையும் அறிவித்துக் கொள்கின்றேன். அவரவர் பணியை அவரவர் வீட்டில் இருந்தவாறு கடைபிடிக்க வேண்டும், செயல்பட வேண்டும். உடல் அவரவருடையது, கல்வி அவரவருக்கு எதிர்கால தேவைக்காக கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இளம் வயதில் சத்துள்ள ஆகாரங்களை எப்படி எடுப்பது என்பதை, எதன் மூலியமாக சத்துள்ள ஆகாரங்கள் கிடைக்கிறது என்பது உங்களுக்கு பதிவுகள் மூலமாக வந்து கொண்டிருக்கும். அதை படித்து பார்த்து கொள்ள வேண்டும். அனுதினமும் அலைபேசி தொடர்பு கொண்டு தெரியாததை கேட்டு அறிந்து செயல்பட வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே அன்பு, மன்னிப்பு, கீழ்ப்படிதல், பொறுமை அவசியமாகும். சரணடைய வேண்டும். அதாவது ஆலயத்தில் பலியிடுதல் என்பது எப்படி மிக முக்கியமோ, பலியிடுதல் என்பது தன்னுடைய தீய குணங்களாகிய தீய செயல்களாகிய அத்தனையும் நாம் பலியிட வேண்டும் என்றால் நீக்க வேண்டும். நீக்கிவிட்டு அதன் பிறகு உள்ள தூய்மையோடு ஆலயத்திற்குள் செல்ல வேண்டும் என்பது போல திருக்குறளை பார்த்து எழுதும்போது உள்ளத்தில் உள்ள அழுக்குகள் நீக்கப்படுகின்றன. ஆகவே திருவள்ளுவர் என்பது அவ்வளோ சாதாரணமாக ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுப்பதில்லை. அப்படி திருக்குறளை ஒருவர் தொட்டு விட்டால், செயல்வழி கல்வியில் வந்துவிட்டால் கண்டிப்பாக அந்த திருவள்ளுவர் மகான் விட்டு கொடுக்க மாட்டார், நல்வழிப்படுத்துவார் என்பதை ஆழமாக நம்பலாம். அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே எல்லாரும் செயல்வழி கல்வியில் வருவதுதான் உகந்தது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாணவர்கள் விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் அன்போடு கலந்து கொள்ளுமாறு தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.